ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரோட பாரம்பரிய கீரையான மணத்தக்காளி கீரையை பற்றி தாங்க பேச போகிறோம். சின்ன வயசில் பலரும் இந்த கீரையை சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த கீரையோட சக்தி, மருத்துவ குணம், உடம்புக்கு எப்படி உதவுது, யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் தெரியாம தான் இருந்துட்டு இருக்கோம். இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. மணத்தக்காளி கீரையில ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இலைகள் அதிக மருத்துவ குணமும் கொண்டதுங்க. அது மட்டும் இல்லாமல் வயிறு மற்றும் வாய்ப்புண்களை குணப்படுத்த உதவியா இருக்கு. இது அஜீரண பிரச்சனைகளுக்கும் உதவும். இதோட நன்மைகள் என்னென்னன்றதை பற்றி இன்னைக்கு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட், மணத்தக்காளி கீரைனா என்ன? தமிழ்நாட்டில் பாட்டி தாத்தா காலத்துலேருந்து பயன்படுத்துகிற ஒரு அருமையான மருத்துவ கீரைனா இதுதாங்க. இதோட இன்னொரு பேர் என்ன தெரியுமா? Black night shade. இந்த மணத்தக்காளி கீரை சின்ன சின்ன கருப்புருண்டை மாதிரியான பழத்தோட வரும். நம்ம ஊர்ல கெட்ட ரசம், வாய்ப்புண், கல்லீரல் கோளாறு, வயிற்றெரிச்சல் இது எல்லாமே வந்தால் உடனே நினைவு வர்றது இந்த மண மணத்தக்காளி கீரை தான். இந்த மணத்தக்காளி கீரை ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னா, இதில் இருக்கிற வைட்டமின்களும் மினரல்களும் சூப்பர் ரேஞ்சில் இருக்குங்க. Vitamin A, vitamin C, iron, calcium, magnesium, potassium, antioxidants, anti inflammatory compounds இது எல்லாமே உடம்ப உள்ளேருந்து சுத்தம் பண்ணும், நச்சுக்களை வெளியே தள்ளும், உடம்போட சக்தியை உயர்த்தும். மணத்தக்காளி கீரையில ஃப்ளவனாய்டுகள், ஃபீனாலிக் கலவைகள் மற்றும் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தீங்கு விளைவிக்கிற ஃப்ரீ ரெடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுது மற்றும் ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து உடலோட செல்களை பாதுகாக்குது, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மணத்தக்காளி கீரை அதோட செரிமான நன்மைகளுக்கு பெயர் பெற்றதுன்னு கூட. இது செரிமானத்துக்கு உதவுவதாகவும் ஆரோக்கியமான குடல் இயக்கங்களை மேம்படுத்துவதாகவும் மலச்சிக்கலை போக்குவதாகவும் நம்பப்படுது. இது பசியை மேம்படுத்தவும் வயிற்று கோளாறுகளை போக்கவும் உதவியா இருக்கு. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். மணத்தக்காளி கீரையில உள்ள சில உயிர் சக்தி கலவைகள் அதோட அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பங்களிக்கக்கூடுது. இந்த கீரை சில நேரங்கள்ல உடல்ல ஏற்படுற வீக்கத்தை குறைக்கவும் அலர்ஜி நிலைகளோட தொடர்புடைய அறிகுறிகளை போக்கவும் பயன்படுது. நோய் எதிர்ப்பு அமைப்பை ஆதரவு பண்ணுதுங்க. மணத்தக்காளி கீரை பொடியில அதிக வைட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதா கருதப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் தொற்று மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மணத்தக்காளி கீரையில உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். மணத்தக்காளி கீரை பொடியை தவறாம உட்கொள்றது ஆரோக்கியமான பார்வையை பராமரிக்கவும் வயது தொடர்பான கண் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவியா இருக்கும். தோல் ஆரோக்கியம். மணத்தக்காளி கீரையில பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அது முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜி உள்ளிட்ட தோல் நோய் தொற்றுகளை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் உதவும். இது தோல் அமைப்பு மற்றும் நிறத்தை மேம்படுத்த உதவுதுங்க.
இந்த மணத்தக்காளி கீரை வயிற்று புண், அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் இது எல்லாத்துக்குமே ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுது. இந்த கீரை வயிற்று கோளாறுகளுக்கு ஒரு டெய்லர் மேட்னு சொல்லலாம். அரிப்பு, எரிச்சல், அசிடிட்டி, அல்சர்களுக்கு இது நேச்சுரல் ஹீலிங் மெசி மெடிசன். பால் சேர்த்து வச்ச மணத்தக்காளி கீரை கூட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா கேஸ்ட்ரிக் ஆசிட் லெவல் பேலன்ஸ் ஆகும். உணவு சரியாக செரிப்பதற்கும் ஸ்டொமக் இல்லைங்க ரிப்பேர் பண்ணவும் இது உதவியாக இருக்கும். வாய்ப்புண் மற்றும் மவுத் அல்சருக்கு பெரிய மருந்துன்னு சொல்லலாம். நாக்கில், உதட்டில், வாயில் புண்ணு வந்தாலே வீட்டில் பாட்டிங்க உடனே கீரை வச்சு சாதம் செய்கிறது காரணம் இதுதாங்க. இதில் இருக்கிற சூத்திங் ப்ராப்பர்ட்டிஸ் வாய் புண்ணை கூலிங் எஃபெக்ட் கொடுத்து ரெண்டு மூணு நாளில் நல்லா சரி பண்ணிடுங்க. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது லிவருக்கு சுத்தமான டானிக் மாதிரி. கல்லீரலை டீடாக்ஸ் பண்ணும் திறன் இருக்கு. ஃபேட்டி லிவர், ஜாண்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல ரிலீஃபை கொடுக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை, அதாவது வீக்கத்தை குறைக்குது. மணத்தக்காளி உடம்புல உள்ள போய் இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸை குறைக்குங்க. ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ், ஸ்வெல்லிங்க்கு நல்ல உதவியாக இருக்கும். உடல் சூட்டை குறைக்குது. இந்த கீரை பாடி கூலிங் எஃபெக்டாகவே பிரபலமானது. வெயில் காலத்தில் சாப்பிட்டா நிறைய ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் குறையும். ரத்த சோகையை குறைக்குது. அயன் நிறைய இருக்குங்க. அதனால பெண்களுக்கு ஹெச்பி குறைவாக உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல உணவுன்னு சொல்லப்படுது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அதனால கண் பார்வை மேம்படும். Dry eyes, night vision problem எல்லாத்தையுமே குறைக்குது. டயபெட்டிஸை கண்ட்ரோலாக வச்சுக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல கீரைன்னு சொல்லலாம். பிளட் சுகரை ஸ்லோவாக ரெகுலேட் பண்ணும் நேச்சர் இதில் இருக்குது. கேன்சருக்கு எதிராக ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. இந்த பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது கேன்சர் செல்லோட க்ரோத்தை ஸ்லோ பண்ணும். சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணி டாக்ஸின்ஸை வெளியே தள்ளுதுங்க. இந்த மணத்தக்காளி கீரை பலருக்கு ஒரு கன்ஃபியூஷன் கீரை அப்படின்னு சொல்லப்படுது. இது கீரை நல்லதா இல்லை இதோட பழம் நல்லதா அப்படின்னு. கருப்பு பழம் நல்லதுங்க. உடல் சூட்டை குறைக்கும், மவுத் அல்சரை குணப்படுத்தும், உடம்புக்கு பலம் தரும். ஆனால் பச்சை பழம் கொஞ்சம் டாக்ஸிக்கானது தாங்க. அதனால அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த மணத்தக்காளி கீரை எப்படி சாப்பிடணும்? மணத்தக்காளி கீரை சாதம், கூட்டு, ரசம், மசியல் எந்த வடிவத்தில் வேணாலும் சாப்பிட்லாம். சரியாக குக் பண்ணுற மெத்தட் ஒன்று இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் சேர்க்கறது நல்லது. இது அல்சருக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ரசமாக வேக வச்சு குடித்தோம் அப்படின்னா கோல்டுக்கு நல்லது. பச்சடியாக சாப்பிட்டா டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகுங்க. யாரெல்லாம் சாப்பிடணும்? அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, வாய்ப்புண் அடிக்கடி வர மக்கள், லிவர் ரிலேட்டட் இஷ்யூ இருக்கிறவங்க, ஹீட் பாடி வச்சுருக்கவங்க, டயபெட்டிக் பர்சன்ஸ், கிட்னி அடல்ட்ஸ் எல்லாருமே சாப்பிடலாம்.
என்னதான் இந்த மணத்தக்காளி கீரையில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் தான் இருக்குது. பச்சை பழம் சாப்பிட்டா விஷம் மாதிரி வேலை செய்யுங்க. இதில் நைட்ஷேட் ஆல்கலாய்ட்ஸ் இருக்கும். ஸ்டொமக் அப்செட், வாமிட்டிங் வரலாம். அதிகம் சாப்பிட்டா லூஸ் மோஷன் ஆகும். கூலிங் நேச்சர் அதிகமாக இருக்குது. பிபி குறைக்க வாய்ப்பு இருக்குது. நடுநிலையான பிபி உள்ளவங்க கவனமாக இருக்கணுங்க. ப்ரெக்னன்சியில் டே டு டே அவாய்ட் பண்ணணும். அதிக கூலிங் எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைராய்டுக்கு டைரக்ட் எஃபெக்ட் இல்லை அப்படின்னாலுமே மாட்ரேஷன் ரொம்பவே முக்கியங்க. குழந்தைங்களுக்கு ராவா கொடுக்கக்கூடாது. வாய்ப்புண்ணுக்கு இந்த மணத்தக்காளி கீரையை எப்படி பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? கீரை கூட கொஞ்சமாக பால் சேர்த்து கூட்டு பண்ணி ஒரு மூணு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புண் சரியாகும். கல்லீரலுக்கு இந்த கீரையோட தண்ணி நல்லா வெந்ததுக்கு பிறகு அதை வடிகட்டி குடிக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ்க்கு இது பயன்படுத்தியிருக்காங்க. மணத்தக்காளி கீரையோட சாறை ரெண்டு நாள் ஒரு முறை சாப்பிட்டோம் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ் குறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்துலேயே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அளவாக சாப்பிடணும். தினமும் அடிக்கடி அதிகமாக சாப்பிட வேண்டாம். முறையாக வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கீரை ஒரு மருந்து மாதிரி நம்ம உடம்புக்கு வேலை செய்யும். இது தாங்க மணத்தக்காளி கீரை. வயிற்றுப்புண், அசிடிட்டி, வாய்ப்புண், அல்சர், கல்லீரல் ஆரோக்கியம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை, உடல் சூட்டை குறைக்கிற தன்மை, ரத்த சோகையை போக்குற தன்மை, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, டயபெட்டிஸை பேலன்ஸ் ஆக்குது, கேன்சரை தடுக்குது, கிட்னி ஸ்டோன்ஸை தவிர்க்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை நமக்கு தர்றது இந்த சின்ன மணத்தக்காளி கீரை தாங்க. இந்த மணத்தக்காளி கீரையை இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் உடலோட ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் இந்த மணத்தக்காளி கீரையை எப்படிலாம் பயன்படுத்தியிருக்கீங்க? இப்படி பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிது அப்படி சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.